பண்டைய காலங்களில் வானத்தில் வெள்ளை மேகங்களில் ரெயின் ஃபேரி என்றொரு ஃபேரி வாழ்ந்தாள். அவள் வெள்ளியினும் வெளிர்ந்த சிறகுகளும் துளியினும் முறுவலான சிரிப்பும் கொண்டவள். அவளின் பணி பூமிக்குச் சென்று தன்னுடைய மழைத் துளிகளால் உயிரை மலரச் செய்வது. ஆனால் ரெயின் ஃபேரி சாதாரண ரெயின் ஃபேரி அல்ல. மற்ற ஃபேரிஸ் வானத்தின் இசையில் ஆடி விழுந்தாலும் ரெயின் ஃபேரி எப்போதும் எந்த இடத்துக்கு நான் செல்ல வேண்டும், யாருக்கு என் உதவி தேவைப்படும் என்று யோசிப்பவள். ஒரு ஆண்டு பூமியில் கடும் வறட்சி. ஆறுகள் உலர்ந்தன, வயல்கள் வாடின, மக்கள் கவலையில் மூழ்கினர். வானத்தின் மாபெரும் மேக அரசர் அழுத்தத்துடன் கூறினார், ரெயின் ஃபேரி, இந்த முறை உன் பணி மிகவும் முக்கியமானது. நீ செல்லும் இடத்தில் உயிர் மீண்டும் பிறக்க வேண்டும். ரெயின் ஃபேரி தன்னுடைய பளிங்கு நிற வில்லை போன்று துளி பையை சுமந்து தனது பயணத்திற்கு தயாரானாள். முதல் இறக்கம் வறண்ட கிராமம். அவள் முதலில் சென்றது நீண்ட நாட்களாக ஒரு துளி மழையும் பெறாத சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு முதிய விவசாயி தன் ஒற்றை வயலை பார்த்து கொண்டு தொலைவில் வானத்தை பார்த்து, ஒரு மழைத்துளி கூட கிட்டுமா என்று கலங்கிக் கண்டான். ரெயின் ஃபேரி மெதுவாக வானத்தின் உயரத்திலிருந்து அந்த வயலின் நடுப்பகுதியில் தன் முதல் துளியை விட்டாள். அது முதியவரின் கையில் முத்தமிட்டது போல விழ அவர் முகத்தில் கண்ணீர் துளிகள் கலந்து புன்னகை பிறந்தது. வயல் மண் வாசனை பரவியது. முதல் விதை பணி நிறைவு. இரண்டாவது பயணம் வாடும் தோட்டம். அதே மழைச் சீற்றத்தில் ரெயின் ஃபேரி ஒரு சிறிய பள்ளிக்கூடத்தின் தோட்டத்திற்கு பறந்தாள். அங்குள்ள மரங்களும் பூக்களும் நீர் இன்றி குடைந்திருந்தன. சிறிய பிள்ளைகள் அவற்றை நோக்கி சோகமான முகத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். எங்கள் பூக்கள் மீண்டும் மலரும் நாளா வரும்? ரெயின் ஃபேரி அங்குள்ள எல்லா செடி தோட்டங்களிலும் மழைத்துளிகளை குளிர்ச்சியுடன் பொழிந்தாள். சில மணி நேரங்களில் இலைகள் பச்சை நிறத்தை மீண்டும் பெற்றது. மலர்கள் சிரித்தன. பிள்ளைகள் சத்தமாக மழை வந்தாச்சு என்று மகிழ்ந்தனர். மழை மாலாவின் இதயம் மகிழ்ச்சியில் ஊற்றெடுத்தது. ஒரு சவால், காற்றின் கோபம், ஆனால் எல்லா பயணங்களும் எளிதல்ல. திடீரென்று வானத்தில் கடும் புயல் காற்று எழுந்தது. காற்று பிசாசு அவளை தூரம் தள்ள முயன்றது. பொறுத்துப்பார், உன் துளிகள் பூமிக்குச் செல்லாது என்று சிரித்தது. ரெயின் ஃபேரி தன்னுடைய சிறகுகளை வலுவாக அசைத்து தன் துளி பையை இறுக்கமாக பற்றினாள்.
நான் உயிர் காப்பாற்றும் பணி செய்து கொண்டிருக்கிறேன். எதுவும் என்னை கெடுக்குது என்று அவள் உறுதியுடன் கூறினாள். அவள் நிறைந்த வலிமையுடன் காற்றை வென்று மீண்டும் தனது பாதையைத் தொடர்ந்தாள். மூன்றாவது பணி காடு மீளுதல். அடுத்ததாக அவள் உலர்ந்த சிறிய ஒரு காடை அடைந்தாள். அங்குள்ள மான்கள், பறவைகள், குட்டி முயல்கள் அனைத்தும் தாகத்தில் வாடின. மரங்களின் இலைகள் சுருங்கி வண்ணச் சிறகுகள் கொண்ட பட்டாம்பூச்சிகள் கூட சோர்ந்து கிடந்தன. மழைமாலா அந்த முழு காட்டிலும் தனது மழைத்துளிகளை பரப்பினாள். மரங்களின் வேர்கள் நீரைக் குடித்து செயலில் எழுந்தன. குட்டி நதி மீண்டும் பாய்ந்தது. விலங்குகள் மகிழ்ச்சியுடன் துள்ளின. அவள் மனதில் ஒரு குரல். இப்போது இந்த காடு சுவாசிக்கிறது. நீ காரணம். திரும்பி வரும் நாள் பல நாட்கள் பூமியில் பணி செய்து மழைமாலா தனது செயலால் பெருமை கொண்டாள். ஒவ்வொரு பொழியலும் ஒரு கதையை உருவாக்கியிருந்தது. மீண்டும் சூரிய வெப்பத்தில் துளியாக ஆவி மாறி வானத்திற்கு திரும்பினாள். மேக அரசர் அவளை பாராட்டி தன் அரசின் சிறந்த பூதியாக அறிவித்தார். ரெயின்ஃபேரி, நீ ஒரு சிறிய துளி மட்டுமாயிருந்தாலும் ஓர் உலகம் உயிர்ப்பித்தாய். நீதிக் கருத்து: சிறியதாக இருந்தாலும் தன்னலம் பாராது செய்யும் நன்மை உலகையே மாற்றிவிடும்.